எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரையும் world'sbesttamil சேனலுக்கு வரவேற்கிறோம். இந்த காணொளியில் நாம் பார்க்கவிருப்பது பொதுத்தமிழ் 7ஆம் வகுப்பு இயல் 5க்கான காணொளி. இதுவரைக்கும் நம்ம world'sbesttamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதிய நண்பர்களாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு காணொளிகளை பாருங்கள். இந்த காணொளி TNPSC group exams, TNUSRB, PC and SI exam, MHC exam, இந்த அனைத்து விதமான தேர்வுகளுக்கும் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வருது இல்லைங்களா? அந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த காணொளி. இப்போ காணொளிக்குள்ளே போயிடலாம். முதல் கேள்வி, ஏடெடுத்தேன் கவி ஒன்று வரைந்திட என்னை எழுதென்று சொன்னது வான் என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் பாரதிதாசன். பாண்டியன் பரிசு என்ற நூலை எழுதியவர் பாரதிதாசன். அழகின் சிரிப்பு என்ற நூலை எழுதியவர் பாரதிதாசன். இசையமுது என்ற நூலை எழுதியவர் பாரதிதாசன். இருண்ட வீடு என்ற நூலை எழுதியவர் பாரதிதாசன். அடுத்து குடும்ப விளக்கு என்ற நூலை எழுதியவர் பாரதிதாசன். கண்ணகி புரட்சி காப்பியம் பாரதிதாசன். பாரதிதாசன் சாகித்ய அகாடமி விருது பெற்ற நாடக நூல் பிசிராந்தையார். பெண்களுக்கு நிகராக பாரதிதாசன் கூறுவது மயில். இது அடிக்கடி கேட்குறாங்க, ஞாபகம் வச்சுங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். மலையை குறிக்கும் சொல் வெற்பு. ஏடெடுத்தேன் பிரித்தெழுதுக, ஏடு கூட்டல் எடுத்தேன். துயின்றிருந்தார் பிரித்தெழுதுக, துயின்று கூட்டல் இருந்தார். என்று கூட்டல் உரைக்கும் சேர்த்தெழுதுக, என்று உரைக்கும். அடுத்து வைப்புலி கோட்படா வாய் தீயிற் கேடில்லை மிக்க சிறப்பின் அரசர் செறின் வல்லார் என தொடங்கும் நாலடியார் பாடலின் ஆசிரியர் சமண முனிவர். சமண முனிவர். சமண முனிவர்கள் பலரால் எழுதப்பட்ட நூல் நாலடியார். இது அடிக்கடி கேட்பாங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். சமண முனிவர்கள் பலரால் எழுதப்பட்ட நூல் நாலடியார். 18 கீழ்கணக்கு நூல்களில் உள்ள ஒரே தொகை நூல் நாலடியார். நாலடியார் எத்தனை வெண்பாக்களால் ஆனது? 400. நாலடி நாலாறு என அழைக்கப்படும் நூல் நாலடியார். அடுத்து வேளாண் வேதம் என அழைக்கப்படும் நூல் நாலடியார். திருக்குறள் போன்றே அறம், பொருள், இன்பம் எனும் முப்பால் பகுப்புகளை கொண்ட நூல். திருக்குறள் போன்றே அறம், பொருள், இன்பம் எனும் முப்பால் பகுப்புகளை கொண்ட நூல் நாலடியார்.
நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி என்ற தொடரில் நால் எனும் சொல் எந்த நூலை குறிக்கும்? நாலடியார். அடுத்து நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி என்ற தொடரில் இரண்டு எனும் சொல் எந்த நூலை குறிக்கும்? திருக்குறள். அடுத்து வெள்ளத்தால் அழியாது வெந்தனலால் வேகாது வேந்தராலும் என தொடங்கும் பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் தனிப்பாடல் திரட்டு. தனிப்பாடல் திரட்டு. ஒருவர் தம் குழந்தைகளுக்கு சேர்த்து வைக்க வேண்டிய செல்வம் கல்வி. ரொம்ப ரொம்ப முக்கியம், இது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. ஒருவர் தம் குழந்தைகளுக்கு சேர்த்து வைக்க வேண்டிய செல்வம் கல்வி. கல்வியை போல் கேடில்லாத செல்வம் வேறில்லை. வாய் தீயின் பிரித்தெழுதுக. வாய் கூட்டல் தீயின். கேடில்லை பிரித்தெழுதுக. கேடு கூட்டல் இல்லை. எவன் கூட்டல் ஒருவன் என்பதனை சேர்த்தெழுத கிடைப்பது எவனொருவன். உலகில் அழியாத செல்வம் கல்வி. உலகில் அழியாத செல்வம் கல்வி. மகாத்மா காந்தி தாயார் பெயர் புத்திலிபாய். புத்திலிபாய். காலமறிதல், கல்வி எனும் இரண்டு அதிகாரங்களை எழுதியவர் திருவள்ளுவர். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவர்க்கு மாடல்ல மற்றையவை என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் திருக்குறள். திருக்குறள். விலங்கொடு மக்கள் அனையர் இலங்கு நூல் கூறியவர் திருவள்ளுவர். நமது எதிர்காலத்தை உருவாக்கும் பள்ளிக்கு கோயில் என்று பெயர் வைத்தவர். நமது எதிர்காலத்தை உருவாக்கும் பள்ளிக்கு கோயில் என்று பெயர் வைத்தவர் பாரதியார். பள்ளி தலமனைத்தும் கோயில் செய்குவோம் எங்கள் பாரத தேசம் என்று தோள் கொட்டுவோம் என்று கூறியவர் பாரதியார். கற்க கசடற கற்பவை என்று கூறியவர் திருவள்ளுவர். அடுத்து திருக்குறள் வகுப்புகள் நடத்தியும் தொடர் சொற்பொழிவு நிகழ்த்தியும் திருக்குறளை பரப்பும் பணியை செய்தவர் வி. முனுசாமி. இவர்தான் திருக்குறளார் என அழைக்கப்பட்டவர் வி. முனிசாமி. இது அடிக்கடி கேட்பாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. வள்ளுவர் உள்ளம் என்ற நூலை எழுதியவர் வி. முனிசாமி. வள்ளுவர் காட்டிய வழி என்ற நூலை எழுதியவர் வி. முனிசாமி.
திருக்குறளில் நகைச்சுவை என்ற நூலை எழுதியவர் வி. முனிசாமி. உலக பொதுமறை திருக்குறள் உரை விளக்கம் என்ற நூலை எழுதியவர் வி. முனிசாமி. சிந்தனை களஞ்சியம் என்ற நூலை எழுதியவர் வி. முனிசாமி. காலத்தின் அருமையை கூறும் திருக்குறள் அதிகாரம். காலத்தின் அருமையை கூறும் திருக்குறள் அதிகாரம் காலமறிதல். கல்வி இல்லாத நாடு விளக்கில்லாத வீடு. கல்வி இல்லாத நாடு விளக்கில்லாத வீடு. உயர்வடைவோம் பிரித்தெழுதுக. உயர்வு கூட்டல் அடைவோம். உயர்வடைவோம். அடுத்து இவை கூட்டல் எல்லாம் சேர்த்து எழுதுக. இவையெல்லாம். இளமையில் கல் என்று கூறியவர் ஔவையார். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். பள்ளி மறுதிறப்பு எனும் கதையை எழுதியவர் சுப்ரபாரதி மணியன். கனவு எனும் இலக்கிய இதழை நடத்தியவர் சுப்ரபாரதி மணியன். பின்னல் எனும் நூலை எழுதியவர் சுப்ரபாரதி மணியன். வேட்டை என்ற நூலை எழுதியவர் சுப்ரபாரதி மணியன். தண்ணீர் யுத்தம் என்ற நூலை எழுதியவர் சுப்ரபாரதி மணியன். புத்துமண் என்ற நூலை எழுதியவர் சுப்ரபாரதி மணியன். கதை சொல்லும் கதை என்ற நூலை எழுதியவர் சுப்ரபாரதி மணியன். ஓர் எழுத்தோ பொருள் தரும் சொல்லாக அமைவது ஓர் எழுத்து ஒரு மொழி. நன்னூல் எனும் இலக்கண நூலை எழுதியவர் பவணந்தி முனிவர். பவணந்தி முனிவர். தமிழில் உள்ள ஓரெழுத்து ஒரு மொழியின் எண்ணிக்கை 42. ஓரெழுத்து ஒரு மொழியில் இடம்பெற்றுள்ள குறில் எழுத்துகள் நோ து. பகுபதமாக அமையும் பெயர்ச்சொல் பெயர் பகுபதம். பெயர் பகுபதம் 6 வகைப்படும். பெயர் பகுபதத்தின் வகைகள்: பொருள், இடம், காலம், சினை, பண்பு, தொழில். பொருள், இடம், காலம், சினை, பண்பு, தொழில். பகுபதமாக அமையும் வினைச்சொல் வினை பகுபதம். பகுபத உறுப்புகள் 6 வகைப்படும். பகுபதத்தில் முதலில் அமைந்து கட்டளை பொருளில் வருவது பகுதி. பகுபதத்தின் இறுதியில் அமைந்து திணை, பால் ஆகியவற்றையோ முற்று, எச்சம் ஆகியவற்றையோ காட்டுவது விகுதி. பகுபதத்தின் இறுதியில் அமைந்து திணை, பால் ஆகியவற்றையோ முற்று, எச்சம் ஆகியவற்றையோ காட்டுவது விகுதி. அடுத்து பகுபதத்தின் இடையில் அமைந்து காலம் அல்லது எதிர்மறையை காட்டுவது இடைநிலை.
பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையே இடம்பெறும் மெய்யெழுத்து சந்தி. இடைநிலைக்கும் விகுதிக்கும் இடையே இடம்பெறும் அசைச்சொல் சாரியை. பகுதி, விகுதி, சந்தி, இடைநிலை முதலியவற்றில் ஏற்படும் மாற்றம்தான் விகாரம். பகுதி, விகுதி, சந்தி, இடைநிலை முதலியவற்றில் ஏற்படும் மாற்றம் விகாரம். அடுத்து பகுபத உறுப்புகளாக பிரிக்க முடியாத சொல் பகாபதம். பகுபத உறுப்புகளாக பிரிக்க முடியாத சொல் பகாபதம். தமிழில் உள்ள ஓரெழுத்து ஒரு மொழிகளின் எண்ணிக்கை 42 என கூறும் நூல் நன்னூல். இது ரொம்ப ரொம்ப முக்கிய, ஞாபகம் வச்சுக்கோங்க. தமிழில் உள்ள ஓரெழுத்து ஒரு மொழிகளின் எண்ணிக்கை 42 என கூறும் நூல் நன்னூல். எழுதினான் என்பது வினை பகுபதம். வினை பகுபதம். காலத்தை காட்டும் பகுபத உறுப்பு. காலத்தை காட்டும் பகுபத உறுப்பு இடைநிலை. இடைநிலை. அடுத்து பாருங்க, பொருள் கூறுக, சொல்லும் பொருளும். அதுல எத்தனிக்கும்னா முயலும், வெற்பு மலை, கழனி வயல், நிகர் சமம். இது அப்படியே கேட்டாலும் கேட்பாங்க, சொல்ல முடியாது, ஞாபகம் வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து பருதி கதிரவன், அதாவது சூரியன். அதே மாதிரி ஞாயிறு. அதனால் இந்த சூரியனுக்கு நிறைய பொருள் இருக்குது. பருதி, கதிரவன், சூரியன், ஞாயிறு. அன்னதோர் அப்படி ஒரு, கார்முகில் மழை மேகம், கார்ண மழை, முகில்னா மேகம். துயின்றிருந்தார் உறங்கி இருந்தார், உறங்கி இருந்தார். அடுத்து பொறுத்துக. வைப்புலி பொருள் சேமித்து வைக்கும் இடம். கோட்படா ஒருவரால் கொல்லப்படாது. வாய்த்து ஈயில் வாய்க்கும்படி கொடுத்தலும். விச்சை, விச்சைனா கல்வி. அடுத்து பாருங்க, பெயர் பகாபதம் நிலம், நீர், நெருப்பு, காற்று. வினை பகாபதம் நட, வா, படி, வாழ் இதெல்லாம். இடை பகாபதம் மண், கொல், தில், போல். உரி பகாபதம் உரு, தவ, நனி, களி, சால இந்த மாதிரிலாம் வரும். சால, உரு, தவ, நனி, களி இதெல்லாம். அதே மாதிரி மா இந்த மாதிரி. பெயர் பகுபதம் பெரியார். வினை பகுபதம் வாழ்ந்தான். இடை பகாபதம் மண். உரி பகாபதம் நனி.
அடுத்து பாருங்க, இது வந்து கலை சொற்கள். ஏற்கனவே நம்ம சேனலில் கலை சொற்கள் கொடுத்துருக்குறோம். 6வதுலேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் கொடுத்துருக்குறோம். அது பார்த்தீங்களா பார்க்கலையா என்னன்னு தெரியல. பட் இருந்தாலும் நம்ம வந்து காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு தகுந்த மாதிரி வீடியோஸ் தொகுத்து வழங்கிட்டு வந்துகிட்டே தான் இருக்கிறோம். கோடை விடுமுறைனா சம்மர் வெக்கேஷன், குழந்தை தொழிலாளர் சைல்ட் லேபர், பட்டம் டிகிரி, கல்வி அறிவு லிட்ரஸி. அடுத்து நீதி மாரல், சீருடை யூனிஃபார்ம், வழிகாட்டுதல் கைடன்ஸ், ஒழுக்கம் டிசிப்ளின். ஒழுக்கம்னா டிசிப்ளின். இதுவரைக்கும் நம்ம இந்த காணொலி வாயிலாக பார்த்தது பொதுத்தமிழ் 7ஆம் வகுப்பு இயல் 5க்கான காணொளி. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம இந்த காணொலியை உங்கள் நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் புதிய காணொளிகளுக்கு நம்ம world's besttamil சேனலோடு இணைந்தே இருங்கள். தொடர்ந்து நம்ம world's besttamil சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.